நண்பர்களுக்கு வணக்கம். மகாத்மா காந்தி நூறு நாள் வேலை திட்டம் வந்து பெயர் மாற்றம் செஞ்சுட்டு தான் நியூஸில் பார்த்தேங்க. தமிழ்நாட்டிலேருந்து திமுக கூட எதிர்ப்பு தெரிவித்தான், அதையும் நான் நியூஸில் பார்த்தேன். இதை பார்த்தோன்னா எனக்கு இன்னொரு பெயர் மாற்றம் ஒன்று ஞாபகம் வருதுங்க. தமிழ்நாட்டில் இதேமாரியே இன்னொரு பெயர் மாற்றம் ஒன்று, ஒரு அரசு துறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் திமுக பில்லில் நம்ம கலைஞர், முதல்வர் கலைஞர் என்ன செஞ்சாருன்னு சொன்னாக்கா, நமது போக்குவரத்து துறை வந்து எப்போதுமே தமிழ் மன்னர்கள் பெயரில் தான் அது இயங்கிட்டு இருந்தது. போக்குவரத்து துறை துவக்கத்திலேருந்தே ஒரு ஒரு கோட்டமும் தமிழ் மன்னர்கள் பெயரில் வச்சு ரொம்ப அழகாக செயல்பட்டுட்டு இருந்தது. எப்படின்னா, சென்னையெல்லாம் பல்லவன்னும், மயிலாடுதுறை, கும்பகோணம், தஞ்சாவூர் இந்த கோட்டம்லாம் சோழனும், மதுரைக்கு அந்தாண்ட பாண்டியன்னும் ரொம்ப தமிழ் மன்னர்கள் பெயரால் ரொம்ப அழகாக செயல்பட்டுட்டு இருந்தது. நல்லாவும் லாபம் வந்துட்டு இருந்தது. என்ன காரணம்னு தெரியல, அந்த பெயரெல்லாம் எடுத்துட்டு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து தமிழ்நாடு இல்லை அரசு போக்குவரத்து கழகம் அப்படின்னு பெயர் மாற்றம் நம்ம கலைஞர் செஞ்சாருங்க. நம்ம திராவிட மாடல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் பெயர் மாற்றம் செஞ்சார். எனக்கு அந்த ஞாபகம் வந்துடுச்சு. துறையெல்லாம் பெயர் மாற்றம் பண்ணாங்க, ரொம்ப அழகான பெயராச்சு. cholan, cheran, பாண்டியன், பல்லவன் சென்னையில் இப்படிலாம் ரொம்ப அழகாக செயல்பட்டுட்டு இருந்த ஒரு போக்குவரத்து துறையை பெயர் மாற்றம் செஞ்சார். சரி, அதுக்குள்ளேயும் நம்ம போக வேணாம். சரி, தவறு. நான் என்ன சொல்கிறேன், இப்போ அரசியல்வாதி பெயராக வைக்கிறீங்கல்ல, பெரியார், அந் இப்போ கூட ஜிடி நாயுடு பாலத்துக்கு பெயரெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஏதோ ஒரு ரெட்டியார்னு ஒரு ஏதோ ஒரு ரெண்டு ஒரு பேர் வரும். பாலத்துக்கும் ஹாஸ்பிட்டலுக்கும் அரசு கட்டிடத்துக்கெல்லாம் அரசியல்வாதி பெயராக வச்சுக்கிட்டு இருக்கீங்க. அதை ஏன் நீங்கள் ஒரு தியாகிகள் பெயரை வைக்கக்கூடாது? தான் சொத்தெல்லாம் விற்றுட்டு தான் குடும்பத்தை நடுத்தரில் விட்டுட்டு போராடி வெள்ளைக்காரன்ட்ட மாட்டி ஜெயிலில் மாட்டி போனமாக வெளில வந்தாங்க. வ உ சி சிதம்பரனார் பிள்ளை, முத்துராமலிங்க தேவர், மயிலாடுதுறை நாகப்ப படையாச்சியார், தில்லையாடி வள்ளியம்மை. நாகப்ப படையாச்சியார்லாம் நெஞ்சை நிமித்திக்கிட்டு சட்டையை கிழிச்சிட்டு என்ன சுடுறான்னு சொன்னார் வெள்ளைக்காரனு. அவர் பேர்லாம் ஒரு கட்டிடத்து பேரில் வைக்கலாம், ஒரு ஹாஸ்பிட்டல் பேர் வைக்கலாம், ஒரு பேருந்து நிலையத்துக்கு அவர் பேர் வைக்கலாம். தில்லையாடி வள்ளியம்மை மகாத்மா காந்திக்கே சுதந்திர உணர்வை ஊட்டினது நம்ம தில்லையாடி வள்ளியம்மை தான் ஒரு வரலாறு உண்டு. இவங்க பேரெல்லாம் இந்த அரசு திட்டத்துக்கு பேர் வைக்கக்கூடாதா? அரசியல்வாதி பேர் தான் வைக்கிறீங்க. பெரியார், ஏதோ ஒரு ரெட்டின்னு வைப்பீங்களா? அது இதோ ஜிடி நாயுடு ஒரு பாலத்துக்கு. அதுக்குள்ளேயும் நம்ம சரி தவறுன்னு போவேணாம். இவங்க பெரிய வைங்கங்கிற மேக்சிமம் அரசியல்வாதி பெயர் வைக்கிறீங்க. இப்போ கூட பாருங்கள், மயிலாடுதுறையில் பேருந்து நிலையம் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. அதிமுக வீடுல எடப்பாடி பழனிசாமி அதுக்கான இடத்தெல்லாம் ஒதுக்கி பஸ் ஸ்டாண்டுக்கு நிர்ணயம் பண்ணிட்டாங்க. இப்போ யார் பேர் வைக்கலாம்? குழப்பம். ஏன் அங்கே நாகப்ப படையாச்சியார் பேர் வைக்கக்கூடாதா? தில்லையாடி வள்ளியம்மை அவங்க பேரை வைக்கலாம். எதுக்கு சொல்கிறோன்னா, நம்ம இந்த தியாகிகளெல்லாம் தூக்கிட்டு கொண்டாடுறதை விட்டுட்டு மன்னர்கள், சோழ மன்னர்கள், பாண்டிய மன்னர்கள், பல்லவன் மன்னர்கள், இவங்கெல்லாம் எப்ப உலகையே இந்தியாவை உற்று நோக்க வைத்த சோழ மன்னர்கள், அவங்க பேரெல்லாம் எடுத்துட்டு வைக்கிற அளவுக்கு ஒரு அவசியம் இல்லைல்ல.
கட்டாயம் இருக்கணும், அதனால் ஒரு லாஸ் இருக்கணும் என்ன கூட சரிங்களா. இந்த பேர்லேயே ரொம்ப அழகாக இயங்கிட்டு இருந்திருக்கலாம். அதான் சொல்லணும்னு தோணுச்சு சொல்கிறேன். எது சரி எது தவறுன்னு நம்ம நிர்ணயிக்க வேணாம். ஆனால் நம்ம கருத்து சொல்கிறது தப்பு இல்லை. மேக்சிமம் பாருங்கள், பெரியார் அரசு மருத்துவமனை மேக்சிமம் அரசியல்வாதி பெயர் தான் வந்து வைக்கிறீங்க. அதே சமயம் ஹாஸ்பிட்டல் அதையும் நம்ம அரசு மருத்துவமனைன்னு வச்சுருக்கலாம். பள்ளிக்கூடம், அரசு கட்டிடங்கள், இது எல்லாத்துக்குமே டோட்டலாக வெறும் அரசுன்னு வச்சுருக்கலாம்.